திருநெல்வேலி அல்வா மாதிரி டேஸ்ட்டில் கோதுமை மாவு வச்சு வீட்டிலையே ஈஸியாக ஒரு அல்வா செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. எந்த பாத்திரத்தில் வந்து அல்வா பண்ண போகிறேனோ அந்த பாத்திரத்தை எடுத்திருக்கேன். கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக எடுக்கணும். அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு போடுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர். மெஷரிங் கப்புக்கு ஒன்றரை கப் வந்து தேங்காய் பால் ஊற்றுறேன். முக்கால் கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ பாத்திரத்தை வந்து அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கிடணும். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ண பிறகு தான் அடுப்பில் வைக்கணும். இப்போ கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பை வந்து ஆன் பண்ணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து சீக்கிரமே கட்டியாக ஆரம்பிச்சிரும். சிம்மில் வச்சு கை விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கட்டியாகி வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து வெல்லம் சேர்க்கணும். வெல்லத்தை வந்து பொடி பண்ணி மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வச்சுருக்கேன், அதை வந்து சேர்க்குறேன். வெல்லத்தை போட்டுட்டு கிளறி விட்டோடனே அது கலரே நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். ஃபஸ்ட்டு திக்காக இருந்தது மாதிரி தான் இருக்கும். வெல்லம் வந்து கரைய கரைய கொஞ்சம் தண்ணி ஆகும். கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு கிளறி விட்டுட்டு இருந்தீங்கன்னா பழையபடி கட்டியாகி வர ஆரம்பிச்சிரும். கலர் இப்போ அழகாக சேஞ்ச் ஆகி வந்துட்டு பாருங்கள். பாத்திரத்தில் ஒட்டாமல் வரது வர நல்லா கிளறி இறக்கணும். அப்போ தான் கோதுமை மாவு வந்து பச்சை வாசனை போய் அல்வா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா மாவில் வந்து ஒரு மாதிரி பச்சை வாசனை அடித்தது மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிட்டு இப்படி நல்லா திரண்டு வரும்போது அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுறேன். ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ கொஞ்சம் திரண்டு வர ஆரம்பிச்சிட்டு, ஆனால் பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வரது வர கிளறி விடணும். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ முந்திரி பருப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிட்டு இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இதில் வந்து நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இது வந்து முதல்ல பார்க்கறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தது மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் வந்து அல்வா வந்து திக்காயிரும். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.